முப்பத்தி இரண்டு மூத்த நடிகருடன் ஒரே கேரவனுக்குள் கசமுசா. கண்டுபிடித்த காதலனை பணத்தால் சரிக்கட்டும் ராஷ்மிகா. தென்னிந்திய திரையுலகில் டாப் ஹீரோயினாக வலம் வருபவர் ராஷ்மிகா மந்தனா. கர்நாடகாவின் கூர்க் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் கன்னடத்திலேயே கிர்திக் பார்ட்டி என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். முதல் படம் முடிந்த சில நாட்களிலேயே தன் முதல் படத்தில் உடன் நடித்தவரை காதலிக்க தொடங்கினார். அந்த காதல் நிச்சயதார்த்தம் வரை சென்று சில காரணங்களுக்காக திருமணம் நிறுத்தப்பட்டது. அந்த காதல் பிரேக்கப்பிற்கு பிறகுதான் அவரின் சினிமா கெரியர் உச்சிக்கு சென்றது. தெலுங்கில் இவர் நடிப்பில் வெளியான கீதா கோவிந்தம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே விஜய் தேவரகொண்டாவுடன் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக படம் சூப்பர் ஹிட் ஆனது. அதன் பிறகு இவர் நடித்த டியர் காம்ரேட் படமும் ஓரளவு வசூலை பெற்றுத்தர சக்சஸ்ஃபுல் ஜோடியானார்கள் ராஷ்மிகாவும் விஜய் தேவரகொண்டாவும். அடுத்தடுத்து இருவரும் ஜோடியாக நடிக்க இருவருக்குள்ளும் காதல் என்று கிசுகிசுக்கப்பட்டது. தெலுங்கில் அடுத்தடுத்து முன்னணி திரைப்படங்களில் நடிக்க அதுவும் வெற்றியடைய தமிழில் தளபதி விஜயுடன் வாரிசு திரைப்படத்திலும் நடித்தார் ராஷ்மிகா. அதன் பிறகு அல்லு அர்ஜுனுடன் இவர் நடித்த புஷ்பா திரைப்படம் உலக அளவில் இவரை ஃபேமஸ் ஆக்கியது. அந்த ஃபேம் கொடுத்த வரவேற்பு அவரை பாலிவுட் சினிமாவில் என்ட்ரி டிக்கெட் கொடுத்தது. திரைப்படத்திற்கு பிறகு ராஷ்மிகாவிற்கும் விஜய் தேவரகொண்டாவிற்கும் காதல் மற்றும் திருமணம் என்ற பேச்சுக்கள் பெரிய அளவில் பேசப்பட்டன. ராஷ்மிகாவும் விஜய் தேவரகொண்டாவும் வெளிநாடு சென்றார்கள் என்றும் ஒரே இடத்திலிருந்து வேறு வேறு புகைப்படங்களை அவரவர்களின் சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டனர் என்றும் ரசிகர்கள் விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில்தான் ராஷ்மிகாவிற்கு ரன்பீர் கபூருடன் ஹிந்தி திரைப்படமான அனிமல் என்ற படத்தில் ஜோடியாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த படமும் அதிரி புதிரி ஹிட் ஆக புஷ்பா செகண்டும் ரிலீஸ் ஆக தென்னிந்தியாவின் டாப் ஹீரோயினானார் ராஷ்மிகா. இந்த பக்கம் விஜய் தேவரகொண்டாவிற்கு வரிசையாக படங்கள் தோல்வியடைய இருந்தாலும் சொந்த தயாரிப்பிலும் படங்களிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இப்படி இருவருக்குள்ளும் காதல் சென்று கொண்டிருக்க சிக்கந்தர் என்ற மற்றொரு ஹிந்தி திரைப்படத்தில் கமிட்டானார் ராஷ்மிகா. சல்மான் கானுக்கு ஜோடியாக அவர் நடிக்க தென்னிந்திய சினிமா ஹீரோயின்கள் அவரை பார்த்து வாயை பிளக்க ஆரம்பித்தனர். இந்த படம் வெற்றியடைந்தால் ஹாலிவுட் வரை சென்று விடலாம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார் ராஷ்மிகா. இதனால் சல்மான் கானுடன் சற்று அதிகமாகவே நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இருவருக்குள்ளும் நெருக்கம் அதிகரித்து கேரவனில் அதிக நேரம் கும்மாளம் அடித்து நேரத்தை செலவழிப்பதும், இயக்குனர் கூப்பிடும் போது இருவரும் நேரத்திற்கு வராமல் இருக்க அதுவே ஏ ஆர் முருகதாசுக்கு தலைவலியாக மாறியது. ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிக்க அடுத்து ப்ரொமோஷன் நேரத்திலும் இவர்களின் நெருக்கம் அதிகரித்து காணப்படுவதாக கூறப்படுகிறது.
சல்மான் கானுக்கும் ராஷ்மிகாவிற்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு வயது வித்தியாசம் இருக்கிறது. இந்த நெருக்கம் விஜய் தேவரகொண்டாவிற்கும் தெரிய வர பிரச்சனை ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. விஜய் தேவரகொண்டாவுடன் காதலில் இருப்பது அரசல் புரசலாக ரசிகர்களுக்கு தெரிந்த காரணத்தினால் தற்பொழுது அவரை பிரேக்கப் செய்தால் இருக்கிற கொஞ்ச நஞ்ச நல்ல பெயரும் கெட்டுவிடும் என்பதால் விஜய் தேவரகொண்டாவை வேறு விதமாக ராஷ்மிகா சரி கட்டுகிறார் என்று சொல்லப்படுகிறது. விஜய் தேவரகொண்டா எடுக்கும் புதிய திரைப்படத்திற்கு ராஷ்மிகா பணம் கொடுத்து வாயை அடைத்து வருவதாக கூறப்படுகிறது. தன் உடன் நடிக்கும் சல்மான் கானுடன் ஏற்பட்ட ஓவர் நெருக்கத்தால் தன் காதலரை இழக்க விரும்பாத ராஷ்மிகா பணத்தை கொடுத்து தன் தவறுக்கு ஈடு செய்கிறார் என்றே பாலிவுட் வட்டாரங்களில் கூறப்படுகிறது.